TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் மாலை வணக்கம். இன்று நாம் இந்தியாவில் உள்ள ஆராய்ச்சி நிலையங்களை கற்க உள்ளோம். இந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையம் புதுடெல்லி. இந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையம் புதுடெல்லி. மத்திய அரிசி ஆராய்ச்சி நிலையம் கட்டாக். மத்திய அரிசி ஆராய்ச்சி நிலையம் கட்டாக். மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிலையம் சிம்லா. மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிலையம் சிம்லா. கரும்பு வளர்ச்சி பயிற்சி நிலையம் கோயம்புத்தூர். கரும்பு வளர்ச்சி பயிற்சி நிலையம் கோயம்புத்தூர். மத்திய தோட்டப்பயிர் ஆராய்ச்சி நிலையம் கார்கோடு. மத்திய தோட்டப்பயிர் ஆராய்ச்சி நிலையம் கார்கோடு. மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையம் நாக்பூர். மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையம் நாக்பூர். சணல் விவசாய ஆராய்ச்சி நிலையம் பராக்பூர். சணல் விவசாய ஆராய்ச்சி நிலையம் பராக்பூர். தும்பா மத்திய ராக்கெட் ஏவுதளம் திருவனந்தபுரம். தும்பா பூமத்திய ராக்கெட் ஏவுதளம் திருவனந்தபுரம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரம். சதீஷ் தவான் ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டா. சதீஷ் தவான் ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டா. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் பெங்களூரு. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் பெங்களூரு. விண்வெளி ஒருங்கிணைப்பு மையம் அகமதாபாத். விண்வெளி ஒருங்கிணைப்பு மையம் அகமதாபாத். விண்வெளி புவி தொடர்பு பரிசோதனை மையம் ஆர்வி புனே அருகே. விண்வெளி புவி தொடர்பு பரிசோதனை மையம் ஆர்வி புனே மையம். மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிலையம் ரூர்க்கி. மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிலையம் ரூர்க்கி. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிலையம் லக்னோ. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிலையம் லக்னோ. மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி மையம் சிக்ரி காரைக்குடி. மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி மையம் சிக்ரி காரைக்குடி. மத்திய தோல் ஆராய்ச்சி நிலையம் சென்னை. மத்திய தோல் ஆராய்ச்சி நிலையம் சென்னை. மத்திய சுரங்க ஆராய்ச்சி நிலையம் தன்பாத். மத்திய சுரங்க ஆராய்ச்சி நிலையம் தன்பாத். மத்திய உப்பு மற்றும் கடல் வேதியியல் ஆராய்ச்சி நிலையம் பவநகர். மத்திய உப்பு மற்றும் கடல் வேதியியல் ஆராய்ச்சி நிலையம் பவநகர். இந்திய தாவரவியல் ஆராய்ச்சி நிலையம் லக்னோ. இந்திய தாவரவியல் ஆராய்ச்சி நிலையம் லக்னோ.
இந்திய இயற்பியல் ஆய்வுக்கூடம் புதுடெல்லி. இந்திய இயற்பியல் ஆய்வுக்கூடம் புதுடெல்லி. காடுகள் ஆராய்ச்சி மையம் டேராடூன். காடுகள் ஆராய்ச்சி மையம் டேராடூன். இந்திய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் மும்பை. இந்திய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் மும்பை. அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் நிலையம் புதுடெல்லி. அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் நிலையம் புதுடெல்லி. தேசிய வேதியியல் ஆய்வுக்கூடம் புனே. தேசிய வேதியியல் ஆய்வுக்கூடம் புனே. நன்றி, வணக்கம்.